TubeTamil வணக்கம். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸ் அமைப்பிற்கு கடும் எச்சரிக்கை. நேற்று அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய மாநாட்டின் கடைசி நாள் அன்று அவரும் அவருடைய குடும்பத்தினரும் சமூகம் அளித்திருந்தார்கள். அத்தருணம் ஒன்றரை மணி நேரம் உலகத்தின் பல விடயங்களை பற்றி டொனால்ட் ட்ரம்ப் பேசினார். இஸ்ரேல் ஹமாஸ் போர், இதில் அமெரிக்க அதிபரனுடைய கருத்து என்ன என்பதற்கு முதலாவது, இஸ்ரேலில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி கைது செய்யப்பட்ட பணைய கைதிகள் காசாவிற்குள் தான் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். இல்லாவிட்டால் ஹமாஸ் அமைப்பை தான் சும்மா விட மாட்டேன், அதற்கான விலையை அவர்கள் கொடுத்தே தீர வேண்டும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு போல ஒரு முழக்கத்தை முழங்கி தள்ளி இருக்கின்றார். என்ன வகையில் மீட்கப் போகின்றார், என்ன வகையில் தாக்கப் போகின்றார் இனிமேல் ஹமாஸை என்பது குறித்து அவருக்கு என்ன விளக்கம் இருக்கும் என்கின்ற விவரங்கள் அந்த செய்தியில் காணப்படவில்லை. ஆனால் இப்பொழுது இஸ்ரேல் பாவித்துக் கொண்டு இருக்கின்ற அயன் டோம் என்கின்ற ஏவுகணையை தாங்கள் அமெரிக்கா முழுவதும் நிறுத்தப் போவதாக அவர் அறிவித்திருக்கின்றார். இதனுடைய கருத்து, அயன் டோம் என்ற ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கியானது இஸ்ரேல் மீது நடத்தப்படுகின்ற சிறு சிறு தாக்குதல்கள், மோட்டார் தாக்குதல்களை எல்லாம் ஆகாயத்திலேயே உடைத்து தகர்த்து கொண்டு இருக்கின்ற அதிசக்தி வாய்ந்த ஏவுகணை கட்டமைப்பாக இருக்கின்றது. இதை அமெரிக்கா முழுவதும் நிறுத்துவதாக இருந்தால் இஸ்ரேலினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றுவதற்கு அதைவிட வேறு வழி எதுவும் கிடையாது. இஸ்ரேல் தப்பி பிழைத்து விடும் என்பது இதனுடைய கருத்தாகும். மேலும் பல கருத்துக்களை கூறிய அவர் அகதிகள் பிரச்சனை தொடர்பாகவும் தன்னுடைய கருத்தை முன்வைத்தார். மெக்சிகோ பகுதியில் இருந்து வருகின்ற அகதிகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டியவர்கள் தான். இது தொடர்பாக அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடன் எடுத்திருக்கின்ற முடிவுகள் எல்லாம் தவறானவை. அவர் அமெரிக்காவை ஏறத்தாழ நாசமாக்கி விட்டார். அதிலிருந்து அமெரிக்காவை மீட்க வேண்டும். அதற்கு முன்னதாக மெக்சிகோவையும் அமெரிக்காவையும் நடுவே குறுக்காக பிரிக்கின்ற பிரிகோடு போல அமைந்திருக்கின்ற சுவரையும் முற்றாக கட்டி முடித்து விட வேண்டும் என்பது தன்னுடைய நோக்கம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அகதிகள் பிரச்சனை என்பது அமெரிக்காவிற்கு மட்டும் பிரச்சனை அல்ல, உலகம் முழுவதற்குமான பொது பிரச்சனை. உலக நாடுகள், சிறப்பாக மூன்றாம் உலக நாடுகள் தாங்கள் தொடர்ந்தும் பின்தங்கிய நிலையில் இருத்தல் கூடாது. அவர்கள் பின்தங்கிய நிலையில் இருப்பதனால் தான் இத்தகைய அகதிகள் வெளியேற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்ற கருத்தை முன்வைத்த அவர், உக்ரைன் ரஷ்யா போர் நடைபெற முடியாது, அதை நிறுத்தியே ஆக வேண்டும் என்றும் அதில் மறுபேச்சிற்கு இடமில்லை என்று அது பற்றி கூறிய அவர், வடகொரியா பற்றி கூறுகின்ற பொழுது இப்பொழுது உறக்கத்தில் இருக்கும் வடகொரியாவினுடைய அதிபர் தான் அதிபராக வர வேண்டும் என்றுதான் கனவு கண்டு கொண்டிருப்பார் என்பது தனக்கு தெரியும் என்றும் அவருடன் பேசி விவகாரங்களை முடிப்பேன் என்றும் வடகொரிய அதிபர் தன்னை விரும்புகின்றார் என்றும் தானும் அதுபோல அவரை விரும்புவதாக கூறி வடகொரிய அதிபருக்கும் தனக்கும் இடையே இருக்கின்ற உறவு சிறப்பானது என்றும் வடகொரியாவினால் வரக்கூடிய ஆபத்துக்களை தான் வென்றாடுவேன் என்கின்ற வகையிலும் தன்னுடைய கருத்தாடலை கட்டி அவிழ்த்து விட்டிருக்கின்றார். ஆனால் வடகொரிய அதிபருக்கு ஜோ பைடன் விட டொனால்ட் ட்ரம்ப் தான் மிகப்பெரிய எதிரி என்பதும், டொனால்ட் ட்ரம்ப் அவரிடம் சில படிவங்களை கொடுத்து படிக்காமலே கையெழுத்து வாங்குவதற்கு போட்ட திட்டம் அம்பலமானதன் பின்னர் தான் வடகொரிய அதிபர் டொனால்ட் ட்ரம்புடனான பேச்சை முறித்துக் கொண்டு வெளியேறினார் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய வயது காரணமாக அவர் மறந்திருந்தாலும் இளைஞராகிய வடகொரிய அதிபர் அதை ஒருபொழுதும் மறக்க மாட்டார். அவர் ஏவுகணையுடன் தயாராகத்தான் இருக்கின்றார். தன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடானது தவறானது என்றும் கடவுள் தன் பக்கம் நின்ற காரணத்தினால் தான் அதிலிருந்து தான் தப்பி பிழைத்தேன் என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஒன்றரை மணி நேரம் பேசிய டொனால்ட் ட்ரம்ப் எந்த குறிப்புரையும் இல்லாமல் தன்பாட்டில் பேசிக் கொண்டிருந்தார் என்பதும் அவருடைய உள்ளத்தின் ஆதங்கம் அப்படி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. டொனால்ட் ட்ரம்பிற்கு அருகே நிற்க மாட்டேன் என்று கூறிய அவருடைய மனைவி மெலனியா ட்ரம்ப், அதாவது டொனால்ட் ட்ரம்ப் ஸ்டெமி டேனியல்ஸ் என்கின்ற பெண்ணுடன் தொடர்பு வைத்திருந்த விவகாரம் நீதிமன்றில் உறுதி செய்யப்பட்டு தண்டமும் விதிக்கப்பட்டதன் பின்னதாக தன்னுடைய கணவனுடைய ஒழுக்கக்கேட்டை அறிந்ததன் பின்னதாக அவருக்கு அருகில் நின்று உலகமன்றில் புகைப்படத்தில் இடம் பிடித்தால் பெண்களுக்கு அது அவமானமாக போய்விடும் என்பதனால் மெலனியா ட்ரம்ப் அதை தவிர்த்திருந்தார். ஆனால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி படியில் நிற்கின்றபடியால் அது அவமானம் அல்ல என்று சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு டொனால்ட் ட்ரம்பை கட்டி தழுவிய காட்சியும் வெளியாகி இருக்கின்றது. அவருடைய பேர பிள்ளையான இளம் யுவதி ஒருவரும் பேசினார். அவர் கூட்டத்தில் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் தனக்கு ஒரு முன்மாதிரியான மனிதர் என்றும் அவரை கொல்வதற்கு எடுத்த முயற்சியை தன்னால் தாங்க முடியவில்லை என்றும் அவருடைய இடத்தை தாங்கள் பிடிக்க முடியாது என்றும் அவருக்கு பேத்தியாக இருப்பது தனக்கு பெருமை என்றும் தன்னை சந்திக்கின்ற பொழுது சாக்லேட்டுகளை தனக்கு வழங்குகின்ற நல்லதொரு பேரன் என்றும் அவரை பாராட்டி முழங்கி தள்ளி இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய குடும்பத்தினுடைய வரவானது அவர் அதிபராக இருக்கின்ற பொழுது அவருடைய குடும்பத்தினர் இழைத்த ஊழல்களும் அவரை ஆதாரமாக வைத்து உழைத்த பணங்களும் விவாதத்திலும் வழக்குகளிலும் இருக்கின்ற நிலையில் மறுபடியும் இவர்கள் இணைந்திருக்கின்றார்கள் என்பதை உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றது. இந்த தடவை அவர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பேச்சுக்களை பேசாமல் அமெரிக்காவை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற கருத்தை பேசியதன் பின்னதாக அவருக்கு இருக்கும் உயிராபத்து காரணமாக பின்புறமாக இருந்த சுரங்க வழியினால் அவர் சென்றிருக்கின்றார் வெளியேறி. அங்கே கருப்பின பாடகர் ஒருவர் பாடிய பொழுது அவருடைய பாட்டை கேட்காமலே சென்றதாகவும் கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் கடும்போக்குவாதிகளின் பக்கம் நிற்பதனாலும் வெள்ளை நிற ஆதரவாளர்கள் பக்கம் நிற்பதனாலும் இந்த தேர்தலை வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற கடும்போக்குவாத கொள்கையை கொண்டவராக இருக்கின்றார். இவரை வீழ்த்துவதற்குரிய தகுதி ஜோ பைடனுக்கு இல்லாத காரணத்தினால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய கரங்கள் நாளும் பொழுதும் முன்னேறி செல்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல சூடான செய்திகள் வந்திருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.